காவேரி நீர் விவகாரத்தில் திமுக அரசுக்கு சாமானியர் போட்ட போடு வீடியோ படு வைரல். தமிழகத்தில் இரு திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழக விவசாயிகளின் முக்கிய பிரச்சனை என்பது விவசாயம் செய்வதற்கு காவேரி நீர் இல்லாமல் பயிரிட முடியாமல் தான் இருந்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது உள்ள திமுக ஆட்சியில் தினமும் ஒரு TMC தண்ணீர் திறந்துவிடக் கோரி கர்நாடக அரசிடம் வலியுறுத்தி வரும் நிலையில் கர்நாடக அரசு குறைவான அளவு தண்ணீர் திறந்துவிட மறுத்து வருகிறது. சமீபத்தில் கர்நாடகாவில் மழை பொழிந்து வரும் நிலையில் காவிரி நீர் பங்கீடு தொடர்பாக பெங்களூருவில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழகத்திற்கு 8000 கன அடி காவிரி நீர் திறக்க கர்நாடகா முடிவு செய்துள்ளது. இதனையடுத்து முதல்வர் ஸ்டாலின் கர்நாடக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தமிழகத்தில் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினார். அப்போது கூட்டத்தில் தீர்மானமாக காவிரி விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டை நாடி சட்ட போராட்டம் நடத்தப்படும் என்றார். தொடர் பிரச்சனையாக நீடித்து வரும் நிலையில் இதனை வைத்துதான் தமிழகத்தில் அரசியல் செய்யப்படுகிறது. கூட்டணி கட்சி தலைவர்களிடம் முதல்வர் ஸ்டாலின் கேட்க மாட்டாரா? தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இப்படியே போனால் தமிழகத்தின் கதை முடிந்துவிடும். காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு கபட நாடகம் ஆடுவதாக சாமானியர் கூறியது பேசு பொருளாக மாறியுள்ளது.
காவேரியை வச்சுதான் இவங்க அரசியலே பண்றாங்க. காவேரியெல்லாம் இவங்களுக்கு அரசியல் கிடையாது, நாட்டுடைய அரசியலே கிடையாது. அதனால கர்நாடகத்தை பொறுத்தவரைக்கும் அனைத்து கட்சியும் ஒன்றா இருக்கிறான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அனைத்து கட்சியும் வந்து கட்சிகள் வந்து சீரழிஞ்சிருக்கான். எவனுக்கு வந்து எலும்பு போறான்னா அந்த நாய்கள் எல்லாம் குலைச்சிட்டு இருக்கான். முறையான அரசியல் கிடையாது சார். காவேரி வந்து 2007 முடிஞ்சு போன விஷயம். மத்திய குழு அமைச்சு அவன் எல்லாருக்கும் வந்து 2 மாநிலம் 3 மாநிலத்துக்கும் தேவை, 4 மாநிலத்துக்கு தேவையான தண்ணியை கொடுக்க சொல்லி ஒதுக்கிட்டான். அந்த முறையாக வந்து அந்த மே ஜூன் மாதம் வரும்போது, மே ஜூன்ல வரும்போது, மே மாதம் வரும்போது, ஜூன் மாதம் வரும்போதெல்லாம் காவேரியில வந்து அவன் 250 TMC தண்ணீர் நம்ம விட்டு ஆகணும், சரிங்களா? இவனை கேட்டாங்க, கபிலியில தண்ணி இல்லை, கிருஷ்ணாவில தண்ணி இல்லை, இந்த 4 அணையில தண்ணிகளை நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான். இது வருஷம் வருஷம் இவனுக்கு நடத்தக்கூடிய போராட்டம் தான். ஏன்னா அங்கேயும் காங்கிரஸ் தான் நடத்துறான், இங்கேயும் திமுக தான் ஆட்சி நடத்துது. 2 பேரும் கூட்டணி ஆட்சி. இந்த கூட்டணி ஆட்சி என்னடான்னா இவங்க முறையாக வந்து அவனை நிர்பந்தப்படுத்துறது கிடையாது. இப்ப ஏன் வந்து இவன் தண்ணி திறந்து விடுறான்? அங்க 4 அணையும் வந்து நிறைஞ்சு போச்சு, தண்ணியை வந்து கட்டுப்படுத்த முடியாது. தண்ணியை கட்டுப்படுத்த முடியாததுனால அவன் தண்ணி திறந்து தான் விட்டாகணும். மேல் மடை கீழ் மடை வந்தாதான் வேலை நடக்கும். அதனால இவன் தண்ணி திறக்கணும்னா அவனுடைய 4 அணையும் தானாவே உடையும், சரிதா? அந்த தண்ணியை இவன் திறந்து விட்டு என்ன சொன்னா, நான் என் தண்ணி தமிழ்நாட்டுக்கு தேவையான தண்ணியை கொடுத்துட்டேன்றான். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணினா, இன்னைக்கு சர்வ கட்சி கூட்டத்தை கூட்டுறேன்னு இது ஒரு ஏமாத்து வேலை பண்ணிட்டு இருக்கிறான். என்ன பண்ணீங்க? ஏன் அன்னைக்கு சர்வ கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டியதானே? எல்லா விவசாயம் போராட்டம் பண்றான் இல்லையா? ஒவ்வொரு தஞ்சை மாவட்டத்தை மாவட்டத்தை மாதிரி பண்றான் இல்லைங்களா? ஏன் அந்த விவசாயிகளை கூட்ட ஏன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியதானே? இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு எலும்பு போடுவது அது குலைக்குது. விஷயத்தை பத்தி பேசுறது கிடையாது. கேட்டா நான் அந்த போராட்டம் பண்ணேன், இந்த போராட்டம் பண்ணேன், இதுதான் பண்ணிருக்காங்க வழியா. என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? 14 15 கட்சி கூட்டணி வச்சுருக்கீங்க, என்ன பண்றீங்க?
சொல்லுங்க. காவிரிக்காக நீங்க என்ன பண்றீங்க? அது பண்ணி ஜெயலலிதா போட்டு கமிஷன் பண்ணி 9வது அட்டவணை சேர்த்த பிறகு நீங்க என்ன பண்றீங்க? இது வரைக்கும் அந்த குழு அமைச்ச பிறகு என்ன பண்ணுவீங்க? பேச்சுவார்த்தை வரீங்களா? நீர்வளத்துறை மந்திரி duraimurugan மயிரா புடுங்குறாரு. எல்லாம் தெரியும். என்னது கருணாநிதி பேரில் மந்திரியா இருக்காரு, என்ன பண்றாரு அவரு? கொள்ளையடிக்கிறது ஒரே காவிரியில கொள்ளையடிக்கிறது, பாலாத்துல வந்து மணல் கொள்ளையடிச்சு தான் குடும்பம் செழிக்கிறது தான் இருந்துட்டு இருக்காரு. சரிதா? அவன் குணா சொன்ன மாதிரி, குமார் சொன்ன மாதிரி 60,000 கோடி துரத்த முறை வந்து கொள்ளையடிக்கிறான்னு சொன்னா பாருங்க. அவனுடைய மாவட்ட செயலர் அவனை கட்சி விட்டு நீக்கி போடுவாங்க. அது மாதிரி இவங்க கொள்ளையடிக்கிறது தான் குறிக்கோள் கிடையாது, மக்களுக்கு சேவை செய்யறது உங்க ஆளுங்களுக்கு கிடையாது, மந்திரியும் கிடையாது. இது உண்மையான விஷயம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.